veera dheera sooran என்னப்பா இவ்வளோ லேட்டாக பேசுகிற அப்படின்பொழுது, படமே லேட்டாக தான் ரிலீஸ் ஆகிடுச்சு. அந்த பஞ்சாயத்துலாம் உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி காலையில் தான் படத்தையே பார்த்தேன். படம் விமர்சனம் பேசலான்னு பார்த்தா விஜய் அதுக்குள்ளே பேசிட்டாரு. அந்த இதை பேசி முடிச்சுட்டு சரி வீரதீர சூரனை கண்டிப்பாக பேசி ஆகணுன்ற ஒரு விஷயம். இந்த படத்தை கதை ஆல்ரெடி உங்களுக்கு தெரிஞ்சு போயிருக்கும். அதெல்லாம் பெரியவருடைய மகன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் டான் அவங்க. அந்த டான் அவங்கள தேடி ஒரு பெண் வரா. அந்த பெண் வந்து காணாமல் போகிறாள். காணாமல் போன பெண் அந்த கணவர் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. கம்ப்ளைண்ட்டை எடுக்கிற எஸ்பி, அந்த போலீஸ் ஆஃபீஸர் SJSuryah என்ன பண்ணுறாரு, அவருடைய பழைய பகை ஒன்று இருக்குது. இந்த வாட்டி அந்த பெரியவர் அந்த பையனை விடவே கூடாது, என்கவுண்டரில் போட்டு தள்ளினோம், இதுதான் சரியான சந்தர்ப்பம்னு அவர் ஒரு ஸ்கெட்ச் போடுறாரு. இந்த நபர்கிட்ட, இந்த எஸ்பி கிட்ட இருந்து தப்பிக்கணும் அப்படின்னா அவர்கிட்டயே போய் சமாதானம் பேசலான்ட்டு அந்த பெரியவர் போய் பேசுகிறாரு. ஆனால் ஒன்றும் எடுபடலன்னு இனி தப்பிக்க முடியாது அப்படின்னு ஒரு நிலைமைக்கு வந்துடுறாங்க. வந்தபொழுது ரைட்டு, இன்னைக்கு விடியறதுக்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்னு SJSuryah முடிவு பண்ணுறாரு. விடியறதுக்குள்ளே எஸ்கேப் ஆகிட்டோம்னா கோர்ட்டில் சரண்டர் ஆகிடலாம், நம்ம தப்பிச்சிடலாம் அப்படின்னு ஒரு கட்டத்துக்குள்ள அந்த பெரியவரும் அவர் மகனும் வந்து முடிவு பண்ணுறாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் அந்த போலீஸ் ஆஃபீஸர் இவங்களை நெருங்கிட்டாரு அப்படின்னு தெரிஞ்சப்ப வேறு வழியே இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னா காளியை கூப்பிடு அப்படின்றாரு. யார் அந்த காளி அப்படின்னா, ஊரில் மளிகை கடை வச்சுக்கிட்டு ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு, ரெண்டு குழந்தைங்களோட அமைதியான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு, ஒரு டிவி ஸ்கூட்டி வச்சுக்கிட்டு முன்னாடி அவன் மனைவியை உட்கார வச்சுக்கிட்டு அவர் பாட்டுன்னு போகிற ஒரு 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 சாதாரண ஒருத்தர் வந்து காளி. அவரை கூப்பிட்றாங்க. அவர் அரண்டு போகிறார் வந்து, இதில் வேணாம், என்னால் முடியாதுங்க ஐயா, நான் வந்து அந்த பழைய வாழ்க்கைக்கு திரும்பவே விரும்பலை, என்னை விட்டுருங்க, நான் முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு வழியாக அவரை சம்மதிக்க வைக்கிறாங்க. அதன் பிறகு என்ன நடக்கிறது என்பது தான் இந்த veera dheera sooran part 2. அதை முக்கியமாக சொல்லி ஆகணும், பார்ட் 2ன்ற ஒரு விஷயம். ஏன்னா பல படங்களை பார்ட் 1 காமிச்சிட்டு தான் பார்ட் 2 கூட போவாங்க. அருண்குமார் வித்தியாசமாக பார்ட் 2லேருந்து அதுக்கப்புறம் நீங்கள் பார்ட் 1 பாருங்கன்றாங்க. எல்லாமே ஆஃபேலேருந்து அந்த படத்தை ஆரம்பிச்சுட்டு இருக்காங்க வந்து. ஓகே, இந்த படம் பார்த்தீங்கன்னா அந்த படம் தொடங்கின அடுத்த நொடியிலேருந்து கதைக்குள்ளே போயிருந்துங்க. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் சமீப கால தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா அந்த கதைக்குள்ளே போகிறதுக்குள்ளேயே ஒரு 10 நிமிஷம், 15 நிமிஷம், 20 நிமிஷம் கூட ஆயிடுது வந்து. ஆனால் எடுத்த உடனே ஸ்ட்ரைட்டாக போகணுன்னே ரைட் ஓகே இது பார்ட் 2வாக இருக்குது அந்த மாதிரியான ஒரு விஷயமா என்னன்னு தெரியல. ஒரு விறுவிறுவிறுன்னு போது ஒரு 20 நிமிஷத்துக்கு பிறகுதான் கதாநாயகன் விக்ரமே அறிமுகமாகிறார். அது வரைக்கும் வந்து ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையை கொண்டு வந்து சேர்க்குறாப்புல. உண்மையிலே இந்த படம், இந்த கதை வந்து ஒரு வெற்றிமாறன் படம் மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி போய்கிட்டே இருக்குது. அதனுடைய பின்னணி என்ன, அதனுடைய இந்த சஸ்பென்ஸ் என்ன, ஏன் காளியை அவங்க தேடி போகிறாங்க, ஏன் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இவங்க ரெண்டு பேர் மேலேயும் அப்படி கங்கணம் கட்டிகிட்டு இருக்காரு, அந்த போலீஸ் ஆஃபீஸர்கிட்ட எவ்வளோ தூரம் இறங்கி பேசினாலும் வந்து விடவே மாட்டேன்றாப்புல, நாம் வந்து தப்பிச்சு தான் ஆகணும் அப்படின்னு ஒரு கட்டத்துக்கு ஏன் அப்பாவும் மகனும் வராங்க அப்படின்ற கேள்வி மேலே கேள்வி, கேள்வி மேலே கேள்வியை வந்து கரெக்டாக அருண்குமார் கொண்டு வந்து வைக்கிறாரு. அதை கடைசி வரைக்கும் எடுத்து போறாரா அப்படின்ட்டு நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்க. இதெல்லாம் மீறி விக்ரமுக்கு மிக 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 முக்கியமான படம். அவருக்கு ஒரு வெற்றி படம் அவசியம் தேவை. அந்த வெற்றி படமாக இந்த veera dheera sooran part 2 இருக்கும் அப்படின்ட்டு படம் ரிலீஸ்க்கு முன்னாடி பல பேருடைய கணிப்பாக இருந்தது. பயங்கரமான ப்ரொமோஷன், பயங்கரமான இன்டர்வியூ, நல்ல அந்த படத்தை பற்றி அதிகமாக பேச. அதுக்கு இன்னொரு காரணம் என்னென்னா, விக்ரம் நடித்த போன படமான தங்கலானுடைய ரிசல்ட் தான் காரணம் வந்து. எப்பா இப்படி வந்து உடம்பை இது பண்ணி இலக்கை வச்சு உயிரை கொடுத்து இந்த மனுஷன் இப்படி நடிக்கிறாரு, கடைசியில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் இப்படி வருது அப்படின்னு இனி ஒரு விக்ரமுக்கு ஒரு வேண்டுகோளாக கூட வச்சுக்கலாம் வந்து. ஏன்னா நான் இப்போ தேட்டரில் போய் பார்த்தப்போ உங்கள் ஃபேன்ஸு இது மாதிரி தான் ரசிக்கிறாங்க வந்து. ஒரு தில்லு தூளு ஜெமினி இப்படியாப்பட்ட விக்ரம் தான் எங்களுக்கு தான் வேணும். நீங்கள் வந்து அந்த அந்த முயற்சியெல்லாம் உடம்பை இலக்கி வச்சுது, அப்புறம் கண்ணு தெரியாத மாதிரி நடிச்சது, அதெல்லாம் போதுங்க, விடுங்காதீங்க, அதெல்லாம் உங்கள் ஏஜுக்கெல்லாம் அதெல்லாம் இதாகி போச்சு. நீங்கள் வந்து இது மாதிரி ஒரு பஞ்சு போட்டு சும்மா உடம்பை காமிச்சு அப்படி ஒரு துல்லு தூள் மாதிரி ஒரு வசனம் பேச ஆரம்பிச்சிங்கன்னா அதையே நாங்கள் ரசிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு கதைக்களம். இதை தாண்டி இந்த படம் எப்படி போகுது அப்படின்ட்டு வந்து நீங்கள் படம் தான் தெரிஞ்சுக்கணும். அதே சமயத்தில் விக்ரமுக்கு ரொம்ப முக்கியமான படம்னு சொல்லும்பொழுது என்னென்னா, ஒரு ஒரு கட்டத்தில் ஒரு மாசான விஷயங்களை வந்து தனக்கு கிடைச்ச அந்த கதாபாத்திரத்தில் எந்த மாதிரியான மாசான விஷயங்களை அவர் செய்ய முடியுமோ அதை மிக கரெக்டாக செஞ்சுருக்காப்புல, அதை கரெக்டாக வேலை வாங்கியிருக்காப்புல அருண்குமார். ஒரே ஒரு காட்சி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் இந்த ட்ரெய்லர் கூட பார்த்துருப்பீங்க, வெறும் டவுசர் மட்டும் போட்டுக்கிட்டு அப்படி வருவாப்புல வந்து. நமக்கு கூட என்னடா அது வந்து டவுசர் மட்டும் போட்டுக்கிட்டு வெறும் பில்டப்பாக இருக்குமோ அப்படின்னு அந்த காட்சி வரும்போது கூட எனக்கு கூட பார்த்தீங்கன்னா, இது எதுக்கு வந்து தேவையில்லாத காட்சியாக இருக்குது, ரொம்ப பில்டப்பாக இருக்குமோ அப்படின்னு அவங்க மனைவி ஒரு வசனம் பேசியிருப்பாங்க, அதுக்கான காட்சி அது இருக்குமோன்னு பார்த்தா எதிர்பாராத ஒரு இது அங்கே நடக்குது. அதை சொல்லக்கூடாது, அப்புறம் ஸ்பாயில் பண்ணிட்டீங்கன்னு என்னை திட்டுவீங்க. இது மாதிரியான காட்சிகள் வந்து 2-3 காட்சிகள் இருக்குது வந்து ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. பொதுவாக இந்த மாதிரியான விறுவிறுவிறுவிறுன்னு போயிட்டு இருக்கிற இந்த மாதிரியான படத்திற்குள் டக்குன்னு 10 வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னு ஒரு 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 ஃப்ளாஷ்பேக் சீனை கொண்டு வந்து வச்சு, அந்த ஃப்ளாஷ்பேக்குள்ளே ஒரு லவ் எதுக்கு, அந்த லவ்வுக்குள்ளே ஒரு கதை எதுக்கு, ஏன் இப்போ வந்து இதை கொண்டு வந்து சேர்க்குறாங்கன்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஒரு இன்ட்ரோல் பிளாக் முடிக்கிறாங்க இல்லைங்களா? எனக்கு அதில் உடன்பாடே இல்லைங்க வந்து. ஒரு இந்த மாதிரியான கதையில் ஒரு இன்ட்ரோல் பிளாக் எப்படி இருக்குன்னா, ஒரு அசுரன் மாதிரியான ஒரு இன்ட்ரோல் பிளாக்காக இருக்கணும், அப்படி தெரிக்கிற மாதிரி இருக்கணும் வந்து. அப்படி நிற்கும்போது அப்போதான் ஆடியன்ஸ் இது பண்ண என்ன இப்படி ஒரு இன்ட்ரோல் பிளாக்குன்னு. ஆனால் என் பக்கத்தில் உட்காந்த ஒரு தம்பி கூட சொன்னார், ஆனால் இது நல்ல இன்ட்ரோல் பிளாக் தான், வித்தியாசமாக பண்ணியிருக்காங்கன்னு. ரைட்டு, ஃபஸ்ட் ஹாஃப் இப்படியே கொண்டு போய் ஒரு நிறுத்தி கொண்டு போயிட்டு செகண்ட் ஹாஃபில் இவங்க என்ன பண்ண போகிறார்கள், என்ன உண்மையாக அந்த போலீஸ் ஆஃபீஸர் வந்து அந்த அப்பா மகனை பிடிச்சிருவாரா அப்படி வேணா அந்த அப்பா மகன் வந்து தப்பிச்சிருவாங்களா, காலி இறங்கி என்ன தான் பண்ண போகிறார் அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தபோது அதற்கான விடை செகண்ட் ஹாஃபில் என்ன சொல்ல போகிறார்னு பார்த்தா அப்படியே குத்துது வந்து ஒரு கட்டத்தில் படம் வந்து அப்படியே சுத்துது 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 சுத்துது, திரும்ப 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 அது வந்த காட்சிகளே வந்த முகங்களே வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது கொஞ்சம் தொய்வு ஏற்படுது. அந்த தொய்வு ஏற்படும் பொழுதெல்லாம் ஜிவி பிரகாஷோடைய அந்த பின்னணி இசை வேற மாதிரி நம்மளை கொண்டு போயிடுது. இதெல்லாம் மீறி திரும்ப சொல்கிறது என்னென்னா, விக்ரமுக்கு இது ஒரு கமர்ஷியலான ஒரு அக்மார் கமர்ஷியல் படம். அக்மார் கமர்ஷியல் படத்துக்குள்ளே இறங்கி அந்த காலின்ற கேரக்டரில் அப்படி பண்ணியிருக்காரு. படத்தோட இன்னொரு மிகப்பெரிய பலம் என்னென்னா, இதில் நடிச்சிருக்கிற ஆர்டிஸ்ட் அது சூராஜாக இருக்கட்டும், மாருதி ராவ், குறிப்பாக வந்து எஸ்ஜே சூர்யாலாம் வந்தான் சுட்டான் ரிப்பீட்டு, வந்தான் சுட்டான் ரிப்பீட் அப்படின்னால அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு எஸ்பி எப்படி அந்த உடல் மொழி இருக்கணும், எப்படி ஒரு டயலாக் பேசணும், ஒரு என்கவுண்டருக்கு எப்படி பிளான் பண்ணணும், தன் மனசுக்குள்ளே வச்சிருந்ததை அப்படின்னு ரொம்ப நேர்த்தியாக அதை பண்ணியிருக்காரு. அதே வேளையில் நிறைய லாஜிக்கான கேள்விகள்லாம் கேட்க தோணுங்க. அது கேட்க தான் ஆகணும் வந்து. இந்த படத்தில் வந்து கிழங்குன்னு ஒரு டைலாக் ஒன்று வருது வந்து, அது சொல்லிட வேணாம் வந்து. அந்த கிழங்கெல்லாம் ரொம்ப அசால்ட்டாக கையாளுறாங்க வந்து. அது எப்படின்னு தெரியல வந்து. அப்படிலாம் முடிய முடியாதுங்க வந்து. உனக்கு எவ்வளோ இங்கே வந்து போலீஸ் இருக்குது, போலீஸ் தாண்டி உளவுத்துறை இருக்குது, சிபிசிஐடி இருக்குது, சிபிஐ இருக்குது. அப்படிலாம் இருக்கும்போது அந்த கிழங்கை வச்சுக்கிட்டு என்னென்ன ஆட்டம் ஆடுறாங்க, அதெல்லாம் கேள்வியாக இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எஸ்பி அப்படின்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு போலீஸில் வந்து ஒரு முக்கியமான பதவி. அது பார்த்தீங்கன்னா நினச்ச நேரத்துக்கு வராரு, நினச்ச நேரத்துக்கு போகிறாரு. அவருக்கு முன்ன பின்ன யாரும் பாதுகாப்பு கிடையாது. திடீர்னு இறங்கி கண்மாயில் ஓடுறாரு, திடீர்னு ஒரு வீட்டுக்குள்ள உட்காந்து பேச ஆரம்பிக்கிறாரு. இதெல்லாம் எப்படின்னு தெரியல. அவங்களுக்கான ஒரு ஃபோட்டோகால்னு ஒன்று இருக்குது, இப்படிலாம் பண்ணிட முடியுமா அப்படின்னு. கடைசி கிளைமேக்ஸில் எஸ்ஜே சூர்யா ஒரு சம்பவம், அது என்னால் ஜீர்ணிச்சிக்க முடியல, நம்பகத்தன்மையே இல்லை. ஆனாலும் அதெல்லாம் மீறி தியேட்டர் முழுக்க வந்து விக்ரமுடைய ஃபேன்ஸ் வந்து ஒவ்வொரு ஃப்ரேம்லேயும் வந்து இப்படி கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் கடைசி கிளைமேக்ஸில் ஒரு பாட்டு, பழைய பாட்டு வருஷம் வந்து சேர்த்துருந்தாங்க. நிறைய பேர் நல்லா இருந்திருந்தாங்க. எனக்கு என்னென்னா ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு அந்த அந்த சீன் வந்து பயங்கர சீரியஸாக போயிட்டுருக்கு. இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் கதறிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இந்த பாட்டு எதுக்குங்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்தது. எனக்கு அதில் உடன்பாடே இல்லை. ஓகே, மொத்தமாக இந்த படத்தில் டெக்னிக்கலாக ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா தேனி ஈஸ்வரோட ஒளிப்பதிவுங்க. பிரமாதமான ஒளிப்பதிவு. ஒரு நைட்டுக்குள்ளே நடக்கிற சம்பவம், அந்த ஒரு நைட்டுக்குள்ளே எப்படி அந்த இருட்டை காமிக்கணும், எப்படி லைட்டிங் பண்ணணும், எந்த டோனில் காமிக்கணும் அப்படின்றத பக்காவாக பண்ணியிருக்காரு. அதெல்லாம் மீறி திரும்ப சொல்கிறது என்னென்னா, சூராஜ் முதல் தமிழில் அறிமுகமாகிற படம், மலையாளத்தில் ஒரு ஒரு அருமையான ஆர்டிஸ்ட் அவர். அவர் ஒரு மதுரை தமிழ் பேசுகிறாரு, ஆனாலும் இடையில அங்கங்கே மலையாள வாடையெல்லாம் வருது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யாருமே ஓவர் ஆக்டிங் பண்ண வைக்கல இந்த படத்தில். அது ரொம்ப விஷயம். துஷாரா விஜயன்லாம் பாராட்டி ஆகணும். ஒரு கட்டத்தில் கணவன் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு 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 பழையபடியாக ஒரு பழைய வாழ்க்கைக்கே திரும்ப போகிறாருன்னு ஒன்று அந்த பதட்டம், அந்த பதறல் இதெல்லாம் தெரியுது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் பார்ட்லேயே ஏறக்குறைய எல்லாத்தையும் சொல்லியாச்சு. ஃபஸ்ட் பார்ட்டில் என்ன வைக்க போகிறாரு அருண்குமார் அப்படின்ற ஒரு டவுட் இருக்குது. அதுக்கும் சில கேள்விகள்லாம் இருக்குது வந்து. துஷாரா விஜயன் யார், எஸ்ஜே சூர்யாவுக்கும் அவங்களுக்கு என்ன பகை, அப்புறம் ஒரு நபர் வந்து யார் யாருன்னு சஸ்பென்ஸாகவே வச்சுன்னு போகிறாங்க, அது சொல்லவும் வேணாம். அந்த நபர் யார், இதெல்லாம் கொண்டு வந்து அந்த பஸ் ஸ்டாப்பில் சேர்ப்பாங்கன்னு எனக்கு தோணுது. ஓகே, எனக்கு சொல்ல veera dheera sooran part 2 பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் பேக் அது. விருப்பம் இருக்கிறவங்க போய் பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.